வணக்கம் நண்பர்களே, இந்தியன் பாலிடிக்ஸ்ல ஒரு நாலு டாபிக்கை நறுக்குன்னு பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில இன்டர்நேஷனல் பாலிடிக்ஸ் அப்படிங்கிற கோர்ஸ் படிக்கிறதுக்காக போயிருந்தாரு. அங்கே விவாத நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டது. அந்த விவாத நிகழ்ச்சியில அண்ணாமலையுடைய பதிலை கேட்டு அந்த அரங்கத்தில் இருந்த எல்லாருமே எழுந்து நின்று கிளாப் பண்ணது, ஸ்டாண்டிங் ஓவேஷன் கொடுத்தது. இது எல்லாத்தையும் நம்ம பார்த்துருப்போம். இப்ப பாஜகவுடைய தொண்டர்களுக்கு ஒரு ஹாப்பியான செய்தி என்ன தெரியுமா? அண்ணாமலை அவர்கள் இன்டர்நேஷனல் பாலிடிக்ஸ் அப்படிங்கிற கோர்ஸை சக்சஸ்ஃபுல்லாக முடிச்சு அதற்கான சர்டிஃபிகேட்டை வாங்கிட்டாரு அப்படிங்கிற ஒரு குட் நியூஸாக நம்ம பார்க்க முடியுது. அந்த குரூப் ஃபோட்டோ இப்போ சமூக வலைதளத்தில் வெளிவந்திருக்கு. பாஜகவினர் இப்போ அண்ணாமலை அவர்களுக்கு தங்களுடைய வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுட்டு இருக்காங்க. நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி இந்தியா திரும்புறாரு. இன்னும் பதிமூணு நாள் தான் இருக்கு. மலையுடைய என்ட்ரிக்கு அண்ணாமலை டூ பாயிண்ட் ஜீரோவுக்கு பாஜக தொண்டர்கள், தமிழக பாஜகவினர் ரொம்ப ஆர்வமாக காத்திருக்காங்க. இது டாபிக் ஒன்று. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போறோம்? பிரைம் மினிஸ்டர் modi அவர்களுக்கு டொமினிகா கவர்மெண்ட் இருக்கு பார்த்தீங்களா? டொமினிகா அப்படிங்கிற ஒரு நாடு இருக்கு. அந்த அரசாங்கம் அந்த நாட்டுடைய உயரிய விருதை இப்ப வழங்கியிருக்காங்க, அறிவிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். Indian prime minister Narendra Modi அவர்களுக்கு டொமினிகா அவார்ட் ஆஃப் ஹானர் அப்படிங்கிற விருதை அறிவிச்சிருக்காங்க. எதுக்கு தெரியுமா? கொரோனா காலகட்டத்தில் டொமினிகா நாட்டுக்கு, டொமினிகா நாட்டுடைய மக்களை காப்பாற்ற கொரோனா தடுப்பூசியை வந்து எழுபதாயிரம் கொரோனா தடுப்பூசியை, ரொம்ப கம்மியான பாப்புலேஷன் தான் டொமினிகா நாட்டில் இருக்கு, எழுபதாயிரம் கொரோனா தடுப்பூசியை எங்கள் நாட்டுக்காக பிரைம் மினிஸ்டர் modi வழங்கியிருக்காரு, இலவசமாக வழங்கியிருக்காரு. இதன் காரணமாக எங்கள் நாட்டுடைய மிக உயரிய விருது டொமினிகா அவார்ட் ஆஃப் ஹானரை பிரைம் மினிஸ்டர் modi அவர்களுக்கு நாங்கள் அறிவிக்கிறோம் அப்படின்னு நேற்றைய தினம் அனௌன்ஸ்மெண்ட் வெளிவந்திருக்கு. இது டாபிக் ரெண்டு. டாபிக் மூணு என்ன பார்க்க போறோம்? வினோஜ் பி செல்வம் இருக்கார்ல, பாஜகவுடைய மாநில செயலாளராக இருக்காரு வினோஜ் பி செல்வம். மத்திய சென்னை தொகுதியில தயாநிதி மாறன் அவர்கள் எதிர்த்து போட்டியிட்டாரு. நல்ல நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் தான் கொடுத்தாரு. அதிமுகலாம் அங்கே வந்து மூன்றாவது இடம், தேமுதிக அந்த தொகுதியில் போட்டிட்டாங்க அதிமுக கூட்டணி சார்பாக, அவங்களாம் மூன்றாவது இடம் வந்து தள்ளப்பட்டாங்க. நல்ல ஓட் ஷேரையும் வாங்கியிருந்தாரு. வினோஜ் பி செல்வம் அவர்கள் கேம்பெயின் அப்ப எனக்கு எதிராக பேசிட்டாரு, அவதூறாக பேசிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு தயாநிதி மாறன் அவர்கள் வினோஜ் பி செல்வம் மீது டிஃபமேஷன் கேஸ் போட்டிருந்தாரு. அந்த டிஃபமேஷன் கேஸ் மீதான விசாரணை இவ்வளவு நாட்களாக நடந்து வந்துச்சு. இப்ப நீதிமன்றம் ஒரு ரிசல்ட்டை வந்து கொடுத்திருக்காங்க. நீதிமன்றம் என்ன பண்ணிருக்காங்கன்னா, தயாநிதி மாறன் அவர்கள் வினோஜ் பி செல்வம் அவர்கள் மீது போட்ட அந்த அவதூறு வழக்க, டிஃபமேஷன் கேஸை குவாஸ் பண்ணிருக்காங்க, தள்ளுபடி பண்ணிருக்காங்க அப்படிங்கிறத பாக்குறோம். சென்னை எழும்பூர் பெருநகர நடுவர் நீதிமன்றம் அந்த அவதூறு வழக்கை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டிருக்காங்க. இதன் காரணமாக தயாநிதி மாறன் அவர்கள் வருத்தத்தில் இருக்கிறதாக செய்திகளை பார்க்கிறோம். இது டாபிக் மூணு. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்? அமெரிக்காவுடைய அடுத்த அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் யார் யாருக்கு என்னென்ன பொறுப்பு வழங்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. இப்போ கூட பார்த்தோம், டிபார்ட்மெண்ட் ஆஃப் கவர்மெண்ட் எஃபிஷியன்சி அப்படின்னு ஒரு புது துறையை ட்ரம்ப் வந்து உருவாக்கியிருக்காரு. அந்த துறைக்கு பொறுப்பாளராக எலான் மஸ்கையும் விவேக் ராமசாமி அவர்களையும் அப்பாயிண்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னு சமீபத்தில் நம்ம வந்து தகவலை ஷேர் பண்ணியிருந்தோம். இப்போ அமெரிக்காவுடைய தேசிய புலனாய்வு அமைப்பு இருக்கு பார்த்தீங்களா, அதனுடைய இயக்குனராக துளசி கபார்ட் அவர்களை வந்து நியமனம் பண்ண போகிறாங்க. துளசி கபார்ட் துளசி கபார்ட் பேர் ஹிந்து பேர் மாதிரி இருக்கே அப்படின்னு சில பேருக்கு வந்து ஒரு டவுட் வரும். இவங்க பிறப்பால் ஹிந்து கிடையாது, இவங்களுடைய அம்மா அப்பாவும் ஹிந்து கிடையாது. ஆனால் இவங்களுடைய அம்மா ஹிந்து மதத்திற்கு மாறி இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். ஹிந்து மதத்தின் மீது கொண்ட நாட்டம் காரணமாக ஹிந்து மதத்தை ரொம்ப பிடிச்சி போனதுனால ஹிந்து மதத்துக்கு கன்வெர்ட் ஆயிருக்காங்க. ஸோ அதன் காரணமாக தான் தன்னுடைய குழந்தைக்கு துளசி அப்படின்னு சொல்லிட்டு பெயர் வந்து சூட்டியிருக்காங்க. இவங்களும் துளசி கபார்ட் அவர்களும் ஹிந்து மதத்தின் மீது மிகப்பெரிய ஒரு அபிமானம் கொண்டவங்க. இன்ஃபேக்ட் அவங்க பதவி பிரமாணமே எப்படி திரும்ப எடுத்துக்கிட்டாங்க? முன்னாடி அமெரிக்கா காங்கிரஸ், காங்கிரஸ்னா பாராளுமன்றம், பாராளுமன்றத்தில் உறுப்பினராக பகவத்கீதை இருக்கு பார்த்தீங்களா, பகவத்கீதையை வந்து மேற்கோள் காட்டி பகவத்கீதை மீது ப்ராமிஸ் பண்ணி அவங்க வந்து பதவி பிரமாணம் ஏற்றுக்கிட்டாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இஸ்கானுடைய தீவிரமான பக்தர் அவங்க துளசி கபார்ட் அவர்கள். இவங்க அமெரிக்காவுடைய தேசிய புலனாய்வு அமைப்புடைய இயக்குநராக நியமனம் செய்யப்பட இருக்காங்க. ஸோ நிறைய பேர் வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறாங்க துளசி கபார்ட் அவர்களுக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.